ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ நந்தி பிரசோதயாத். அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்களை பிரம்மசக்தி சித்தர்வாக்கு ஜோதிடர் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சீரும் சிறப்புமுடன் சகல யோகங்களும் சகல செல்வங்களும் சிறந்த ஐஸ்வர்யங்களும் பெற்று சிறந்த வாழ்க்கை வாழ வேண்டும். வெற்றி நிச்சயம் உங்களுக்கு இந்த ஐப்ப அதாவது இந்த நவம்பர் மாதம் நவம்பர் மாத பலன்கள் வெற்றியின் உறுதி. ஏனென்றால் இந்த நவம்பர் மாதத்தில் எந்த எந்த வருடத்திலும் எந்த மாதத்திலும் இல்லாத ஒரு சிறந்த அமைப்புகள், உங்கள் அனைவருக்குமே வெற்றி வாகை சூடக்கூடிய கிரக அமைப்புகள், உத்தியோகத்தையும் பொருளாதாரத்தையும் முன்னேற்றம் தரக்கூடிய பொன் பொருளை செல்வங்களை கொட்டி தருகின்ற குரு உச்சம் பெற்றிருக்கின்ற ஒரு அமைப்பு. அடுத்ததாக காலபுருஷ தத்துவத்துக்கு பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய குருவே உச்சம் பெற்றிருக்கிற ஒரு அமைப்பு. காலபுருஷ தத்துவப்படி தனகாரகன் என்று சொல்லக்கூடிய காலபுருஷனுக்கு இரண்டாம் இடம் தனஸ்தானாதிபதி அந்த சுக்கிரனாகப்பட்டவன் சகல செல்வங்களும் சகல யோகங்களும் சகல திருமண யோகங்களும் சொத்து சுகங்களும் சுகபோக வாழ்வை அளித்திரு சுக்கிரன் வலிமையோடு இருக்கக்கூடிய துளாராசியில் வலிமையோடு இருக்கக்கூடிய ஒரு சிறந்த காலம். சூரியன் புதனும் சுக்கிரன் மூன்று பேரும் சேர்ந்து காலபுருஷ தத்துவத்துக்கு ஏழாம் இடத்தில் இருந்து பல திருமண யோகங்களை தரக்கூடிய ஒரு சிறந்த ஐப்பசி மாதம், உயர்ந்த பதவிகளை தரக்கூடிய ஐப்பசி மாதம். ஐப்பசி மாதம் கார்த்திகை மாதம் சேர்ந்ததுதான் இந்த நவம்பர் மாதம். ஐப்பசியும் கார்த்திகை, ஐப்பசியில் பதினைந்து பதினைந்து நாட்கள், கார்த்திகை கார்த்திகையில் பதினைந்து பதினைந்து நாட்கள். இப்படிப்பட்ட யோகம் இருக்கக்கூடிய சிறந்த அமைப்புகள். அடுத்து செவ்வாயாகப்பட்டவன் பூமி யோகத்தையும் அரசாங்க அரசியல் பதவியும் அரசியல் பெரிய மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு சிறந்த யோகக்காரன் என்று சொல்லக்கூடிய அரசாங்கத்திற்கும் பூமிக்கும் அதிபதியான இந்த அதிகாரத்துவம் வாய்ந்த அரசியல் அரசாங்கத்திற்கு அதிக அதிகாரம் பெற்ற பூமிகாரன் என்று சொல்லக்கூடிய பூமி ஆளக்கூடிய தன்மை என்று சொல்லக்கூடிய ஒரு அரசாட்சி செய்யக்கூடிய ஒரு தகுதியை ஏற்படுத்தக்கூடிய எல்லாருக்கும் பூமி யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய பதவி யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய செவ்வாயாகப்பட்டவன் ஆட்சி பெறுகின்ற காலபுருஷ தத்துவத்துக்கு எட்டாம் இடத்தில் பல சொத்து சுகங்களை அள்ளித்தருகின்ற இடத்தில் செவ்வாய் ஆட்சி பெற்ற ஒரு நவம்பர் மாத பலன்கள். ஆக ஐப்பசியில் பதினைந்து நாட்களும் கார்த்திகை பதினான்கு நாட்களும் சேர்ந்த ஒரு சிறப்பான நவம்பர் மாத பலன்களை அற்புதமாக எல்லா ராசிக்குமே அதிரடி யோகத்தை ஏற்படுத்தப் போகின்றது. அதைத்தான் தெளிவாக பார்க்க போகின்றோம்.
நேர்களே, இது பொது பலன். உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும் கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி. நவம்பர் மாத பலன்கள். நவம்பர் மாத பலன்கள் சிம்ம ராசி நேயர்களே, உங்களுக்கான ஒரு சிறந்த யோகமுள்ள ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகின்ற வெற்றியின் வெற்றியின் அடித்தளத்திலிருந்து உச்சத்திற்கு செல்கின்ற ஒரு அற்புதமான காலம். ஆக அப்படிப்பட்ட ஒரு சிறந்த யோக பலன்கள் என்னன்னு பார்க்கலாம் சிம்மராசிக்கு. ம் முதல்ல வந்து உங்கள் தனஸ்தானத்தில் மூன்று எட்டுக்குரியவன், முதலில் மூன்று எட்டுக்குரிய சுக்கிரன் தொழில் ஸ்தானாதிபதி. தொழில் முயற்சிகளும் எல்லாருடைய ஆதரவோடும் எந்தவித தடையும் இல்லாமல் அனைத்து செய்கின்ற தொழில் அனைத்திலும் வெற்றி பெறக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் உங்களுடைய திட்டங்கள் என்ன பிளான், எப்படி செய்யலாம், என்ன மாதிரி செய்யலாம், அதை எப்படி அந்த செயல்படுத்தி வெற்றி அடைவது என்று சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் திட்டமிட்ட அனைத்துமே வெற்றி பெறக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெற்று மிகப்பெரிய புகழை அடையக்கூடிய, மிகப்பெரிய பதவியை அடையக்கூடிய, மிகப்பெரிய தொழில் முன்னேற்றங்களை அடையக்கூடிய, ஒரு வியாபார விருத்தியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு முன்னேற்றம், ஆச்சரியப்படக்கூடிய முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு கிரக அமைப்பு. அதாவது மூன்றாம் இடம் வந்து மிகப்பெரிய உச்சத்திற்கு கொண்டு செல்கின்ற ஒரு இடம். அந்த இடத்தில் சுக்கிரன் மூன்று பத்து பத்தாம் அதிபதியாகி ஆட்சி பெறுகின்ற ஒரு அமைப்பு. பத்தாம் அதிபதியாகி ஆட்சி பெறுகின்ற ஒரு அமைப்பு. அங்க யார் இருக்கா? உங்க ராசிக்கு அதிபதி சூரியன், தனஸ்தானாதிபதி, லாபாதிபதி. அப்ப உங்க தொழில் உத்தியோகம் என்று சொல்லக்கூடிய அதற்கு தசம தொழில் ஸ்தானாதிபதி பத்தாம் இடத்த அதிபதியும் மூன்றாம் அதிபதியோடு உங்கள் ராசிக்கு அதிபதியும், அடுத்ததாக இரண்டு பதினொன்னுக்குரிய லாபாதிபதி புதன். ஆக இத்தனை கிரகங்கள் மிக வலிமையோடு வெற்றிக்கு மேல் வெற்றி, எந்த காரியத்தை தொட்டாலும், எந்த தொழிலை செய்தாலும், எந்த முயற்சிகள் செய்தாலும் அரசாங்க அரசியல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு மிகப்பெரிய வெற்றியை அடையக்கூடிய ஒரு அற்புதமான கிரக அமைப்புகள் நவம்பர் மாதம்.
அப்ப ஏற்கனவே என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சூரியனும் புதனும் சேர்ந்து நீசமான நிலையில், அதாவது நம்முடைய என்ன நினைச்சோமோ அதுக்கு எதிர்மறையா அந்த சுக்கிரன் வராத நிலையில, சுக்கிரன் வந்ததை பத்தி தான் நான் அதுக்கப்புறம் பேசுறேன். சுக்கிரன் வராம இருக்கும் பொழுது, சுக்கிரன் வந்து மூன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வர்றார். ஆனா வர்றதுக்கு முன்னாடி என்ன நடந்தது அப்படின்னு தேவையில்லாத பிரச்சனைகள், என்ன முயற்சி தான் அது வெற்றி பெறாத ஒரு நிலை. ஏனென்றால் சூரியன் வந்து நீசமாகி புதனோட சேர்ந்திருக்கிறார். உங்கள் ராசிக்கு அதிபதி, ராசி என்பது சாதாரண விஷயமே இல்லை. உங்கள் ராசிக்கு அதிபதி, உங்கள் ராசிக்கு அதிபதி என்றால் என்ன? உங்களுடைய இருதயம், உள்ளம், ஆசைகள், திட்டங்கள், முயற்சிகள், உடல் ஆரோக்கியம் அனைத்தும் அனைத்தையும் சொல்லக்கூடிய உங்களுடைய உடல் உழைப்பு, நீங்க என்னென்ன காரியங்கள் முயற்சி செய்கிறீர்களோ, உங்களுடைய உடலை வச்சு, உங்க புத்தியை வச்சு, உங்க திறமையை வச்சு இவ்வளவு திட்டம் போட்டேன், பிளான் பண்ணேன், ஆனா அம்புட்டும் போச்சு, எதுவுமே வெற்றி பெறல அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையிலிருந்து எல்லாமே வெற்றி பெறக்கூடிய நிலையா மாறப்போகுது. ஏன்னா நீசபங்கர நீசம் மட்டும் ஆயிருந்தது, இப்ப நீசபங்க ராஜயோகம், சுக்கிரன் சேரும் போது நீசபங்கர. ஆக ஏற்கனவே எடுக்கப்பட்ட முயற்சிகளிலிருந்து அதிலிருந்து வெற்றி பெறக்கூடிய நிலை இதுதான் இப்ப நடக்க போகுது. அப்ப பிரச்சனைகள் பிரச்சனைகளை உருவாக்கி அந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு மிகப்பெரிய வெற்றி அடையக்கூடிய ஒரு அமைப்பு. மனுஷன் பிரச்சனை இல்லாத எல்லாமே பிரச்சனை இல்லாமல் எல்லா வெற்றிக்கு மேலே வெற்றியே போய்கிட்டு இருக்காது. அப்ப அந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு ஒரு கிரக அமைப்பு வருது. புரிஞ்சுட்டீங்களா? ஆக தொழில் பிரச்சனைகள், சகோதர பிரச்சனைகள், அக்கம் பக்கத்துல தொழில் போட்டி பிரச்சனைகள், கூட இருந்து குழி பறிச்சவங்களை கண்டுபிடிச்சு அவங்கள வேலை அவங்கள வந்து களை எடுக்கிறது, இதெல்லாம் நடக்கும். கூடயே இருப்பாங்க, அவங்க வேலையை செஞ்ச செஞ்சிருக்க மாட்டாங்க. ஏன்னா கரெக்டாக அப்படிலாம் பண்ணிட்டேன் இப்படி பண்ணிட்டேன்பாங்க. அவங்க பூரா வெளியே அதெல்லாம் கண்கூட தெரியக்கூடிய ஒரு நல்ல நேரம் வரும். அதனால் உங்களுக்கு எதிர்ப்பானவர்கள், உங்கள் கூட இருந்து உங்களுக்கு ஒரு எதிர்ப்பாக நடந்து கொண்டவர்களெல்லாம் கண் முன்னே காணக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பு ஏற்படும். அப்போ அவங்க அது சரி பண்ணாதான் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும். அப்படிப்பட்ட அமைப்பு ஏற்பட போகிறது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஆக ஒரு தொழிலில் வந்து ஒரு மாற்றம், இடமாற்றம் வரும். தொழில் மாற்றம், அந்த மாற்றம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது.
தொழில் மாற்றம் என்பது ஒரு நிர்வாகத்தை மாற்றலாம், வேலையாளை மாற்றலாம், தொழிலை இடமாற்றம் பண்ணலாம். புரிஞ்சுட்டீங்களா? உத்தியோகம் பார்க்கறதுக்கு எடுத்து ஒரு உத்தியோக உயர்வு, இடமாற்றம். வேலை உத்தியோகம் பார்க்கறதுக்கு கண்டிப்பாக இடமாற்றம். சொந்த தொழில் செய்கிறவர்களுக்கு கண்டிப்பாக அந்த நிர்வாகத்தை மாற்றி மாற்றி அமைக்க யாரா பொறுப்பு கொடுத்தீங்கன்னா உங்கள் தொழிலை யாருக்காவது புதிய பொறுப்புகள் கொடுத்து, அதாவது ஏற்கனவே இருந்தவங்களை எடுத்துடணும். ஏற்கனவே இருந்தவங்களை அந்த பொறுப்புல இருந்து எடுத்துட்டு புதிய பொறுப்புகள், புதிய ஆளை வச்சு பொறுப்பு அந்த பொறுப்பு கொடுக்கணும். அப்படின்னா தான் உங்கள் தொழில் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். புரிஞ்சுட்டீங்களா? அப்ப இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக புதிய பொறுப்புகள், புதிய நிர்வாகத்தின் மூலம் உங்கள் தொழில், உங்கள் வியாபாரம் சிறந்த முன்னேற்றத்தை அடையக்கூடிய நிலை. ஆக இந்த இப்படி ஏற்படுறதுனால மிகப்பெரிய செல்வ முன்னேற்றம், பொருளாதார முன்னேற்றம், நல்ல பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய நல்ல யோகம் ஏற்படும். பரவாயில்லப்பா, இப்போ நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை ஏற்படும். புரிஞ்சுட்டீங்களா? ஆக சிம்மராசினியர்கள் இதில் சொல்லக்கூடிய இந்த பலன்கள் ரொம்ப முக்கியமாக முக்கியத்துவம் வாய்ந்தது. ரொம்ப கவனமாக கேட்கணும். புரிஞ்சுட்டீங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய். இந்த செவ்வாயாகப்பட்டவன் வந்து நான்காம் இடம். நான்காம் இடம் கேந்திரம், சுகஸ்தானம், சொத்து சுகம், வாகன சுகம், பதவி யோகம், அதிகாரத்துவம் வாய்ந்த பதவி. அந்த அதிகாரத்துவம் வாய்ந்த பதவிக்கு ஏற்ற ஒரு பங்களா வீடு, அதுக்கேற்ற வாகனம், அதுக்கேற்ற வாகனம், செய்கின்ற செய்கின்ற வியாபாரத்தில் உயர்ந்த நிலைக்கு செல்வது, உயர்ந்த நல்ல நல்ல முன்னேற்றம் அடைவது, பொதுமக்கள் ஆதரவு, நீங்கள் செய்கின்ற வியாபாரத்துக்கு பொதுமக்கள் ஆதரவு என்று ஒரு நல்ல திடகா, அதாவது சுகம், சுகஸ்தானம் என்பது சுகாதாரத்தையும் சொல்லும். ஏற்கனவே கொஞ்சம் மன உளைச்சல், அந்த மன உளைச்சலிருந்து கொஞ்சம் தெம்பு கிடைச்ச ஒரு நல்ல ஒரு மாற்றி ஒரு மாற்றங்கள் வந்த பிறகு இந்த பிரபஞ்சத்தில் கிரகங்களை மிஞ்சி எதுவுமே கிடையாது. கிரகங்களை மிஞ்சி எதுவுமே நடக்க போகிறதே கிடையாது. நீங்கள் என்ன நினைச்சிட்டாலும் சரி, ஒரு கிரகம் எந்த இடத்துல உட்காருதோ அதற்குரிய பலன் கண்டிப்பாக நடந்தே தீரும். அப்போ சிம்மத்திற்கு நல்ல யோகங்களை தரக்கூடிய சுக்கிரன் வந்து மிக வலிமையாக உட்கார்றாரு. அடுத்து நான்காம் இடத்துல பூமி ஸ்தானத்துல, சொத்துகள் ஸ்தானத்துல, வாகன ஸ்தானத்துல, பதவி ஸ்தானத்துல செவ்வாய் உட்கார்றாரு. அதிகாரத்துவம் வாய்ந்த ஒரு உத்தியோகம், அரசியல் ஒரு நல்ல ஒரு மாற்றம், ஒரு முன்னேற்றம், அரசாங்கத்தில் உயர் பதவியில் மேன்மை, மேலும் மேலும் முன்னேறக்கூடிய நிலை, உயர்ந்த பதவி அடையக்கூடிய நிலை, பூமியிடம் சொத்துக்களை பெறக்கூடிய யோகம் என்று சிறப்பு அமைந்திருக்கு. ஆக சிம்மராசினியர்களே, இது வந்து பொதுவான பலன். அதாவது என்னதான் இங்கே நாங்கள் வந்து ஒரு பொது பலனை சொன்னாலும் ஒரு சில ஜாதகங்களுக்கு சிம்மராசிக்காரங்களுக்கு ஒரு மோசமான தசாபுத்திகள் உங்கள் சுய ஜாதகத்தில் ஒரு பாவ கிரகங்கள் அதிகமாக தோஷம் சம்மந்தப்பட்ட தோஷமுள்ள ஒரு தசாபுத்திகள் நடந்தால் இப்போ நான் சொல்லக்கூடிய பலன்கள் எதுவுமே உங்களுக்கு வந்து நடக்காது. அப்போ தடைபட தான் செய்யும். அப்போ என்ன செய்வீங்க? ஏன்னா அப்படி சொல்கிறாங்க, இப்படி சொல்கிறாங்க, ஒன்றுமே நடக்கலையா, என்னத்தை சொல்கிறாங்க அப்படின்ற ஒரு ஒரு வேதனை இருக்கும். ஆனால் ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. ஏனென்றால் எந்த பிரம்மன் உங்களையெல்லாம் படைத்திருக்கிறாரோ அந்த பிரம்மனால் உங்க தலையெழுத்து ஜோதிட சாஸ்திரத்தில் எழுதியிருக்கு. ஜோதிட சாஸ்திரம் பிரம்மன் எழுதியது, மனுஷன் எழுதுனதில்லை, மனுஷன் படைச்சதில்லை, மனுஷன் எழுதலை. உங்க தலையெழுத்த மனுஷன் எழுதலை, பிரம்மன் எழுதியிருக்கார். புரிஞ்சுட்டீங்களா? ஜோதிட சாஸ்திரத்தில் எழுதியிருக்காரு. சரி, இதெல்லாம் எப்ப சரியாகுங்க? நீங்க சொல்றதெல்லாம் சரிதான். ஆக பிரம்மன் போட்ட தலையெழுத்தை என்னதான் உங்க தலையெழுத்து இருக்குன்னு உங்க ஜாதகத்தை பார்க்கலாம். அதுக்கு ஒரு நேரம், ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க, சரிங்களா? ஆக மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது பதினெட்டு சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர். நன்றி, வணக்கம்.